எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் பத்தி பேச போறோம். ஸ்கிரீன்ல பாருங்க, கருப்பு வேதம். அட, ஒரு புனித நூலுக்கு போய் ஏன் இப்படி ஒரு பேரு? இதுக்குள்ள என்னதான் ரகசியம் இருக்கு? வாங்க, ஹிந்து மதத்தோட இந்த ஸ்பெஷல் டைரக்டர்ஸ் கமெண்ட்ரிய நாமளே டீகோட் பண்ணி பாப்போம். எல்லாருக்கும் மனசுல வர முதல் கேள்வி இதுதாங்க. ஒரு வேதத்தை எதுக்கு கருப்புன்னு சொல்லணும்? அதாவது கிருஷ்ண யஜுர்வேதம்னு ஏன் பேர் வச்சாங்க? இதுல ஏதோ நெகட்டிவ் மீனிங் இருக்கா? இல்ல இதுக்கு பின்னாடி வேற ஏதாச்சும் ஒரு பெரிய கதையே இருக்கா? வாங்க, இந்த கேள்விக்கான பதில தேடி போலாம்.
நம்ம கருப்பு வேதத்துக்கு ஒரு ரைவல் உண்டு. அதுதான் சுக்ல யஜுர் வேதம், அதாவது வெள்ளை வேதம். ஆனா இங்க கருப்பு வெள்ளைனா நல்லது கெட்டதுன்னு அர்த்தம் கிடையாது. ரொம்ப சிம்பிளா புரிஞ்சுக்கலாம். வெள்ளை வேதம்ங்கிறது ஒரு நீட்டான பக்காவா அடுக்கி வச்ச டெக்ஸ்ட் புக் மாதிரி. ஆனா நம்ம கருப்பு வேதம் அது ஒரு மெஸ்ஸி கிச்சடி மாதிரி. என்னது கிச்சடியா? அது என்ன கான்செப்ட்னு யோசிக்கிறீங்களா? இப்போ உங்களுக்கு புரிய வைக்கிறேன் பாருங்க.
சரி, இந்த கருப்பு வெள்ளங்கிற பேருக்கு பின்னாடி இருக்கிற ரகசியத்தை இப்போ பார்க்கலாம். நம்ம முக்கியமா புரிஞ்சுக்க வேண்டிய ஒரே விஷயம், இது முழுக்க முழுக்க அதோட அமைப்பு, அதாவது அதோட ஸ்ட்ரக்சர் சம்பந்தப்பட்டதுதான், வேற எதுவுமே இல்ல.
இன்னும் தெளிவா சொல்றேன் கேளுங்க. கிருஷ்ண யஜுர் வேதம், அதாவது கருப்பு வேதம்னா என்ன? அது ஒரு மோட்லி கலெக்ஷன். சிம்பிளா சொன்னா ஒரு கலவையான தொகுப்பு. மந்திரங்களும் அதோட விளக்கங்களான பிராமணங்களும் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு கலந்து ஒரே டெக்ஸ்ட்ல இருக்கும். சொன்னல்ல, நல்லா மசிச்சு கலந்து கிண்டுன்னு கிச்சடி மாதிரி மந்திரத்தையும் விளக்கத்தையும் உங்களால பிரிக்கவே முடியாது.
ஓகே, இந்த கிச்சடி கான்செப்டை இன்னும் ஈஸியா புரிஞ்சுக்க ஒரு சூப்பரான மாடர்ன் உதாரணம் இருக்கு. இந்த பழங்கால டெக்ஸ்டுக்கு ஒரு பக்காவான மாடர்ன் அனாலஜி, அதுதான் டைரக்டர்ஸ் கமெண்ட்ரி.
இப்ப பாருங்க, இது ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கம்பாரிசன். ஒரு மாடர்ன் ப்ளூ ரே டிஸ்க் எடுத்துக்கிட்டீங்கன்னா அது வெள்ளை வேதம் மாதிரி. படத்தோட ஆடியோ, அதாவது மந்திரம், தனி ட்ராக்ல இருக்கும். டைரக்டரோட கமெண்ட்ரி, அதாவது பிராமணம், தனி ட்ராக்ல இருக்கும். நமக்கு வேணும்னா கமெண்ட்ரி ஆன் பண்ணிக்கலாம், இல்லனா ஆஃப் பண்ணிக்கலாம். ஆனா கருப்பு வேதம் அப்படி கிடையாது. அங்க ஒரே ஒரு ஆடியோ ட்ராக் தான். டைரக்டரோட குரல் படத்தோட டயலாக் நடுவுல புகுந்து இந்த ஷாட்டோட அர்த்தம் இதுதான் அப்படின்னு அப்பப்பவே விளக்கிட்டே இருக்கும். இமேஜின் பண்ணி பாருங்க, படத்தையும் கமெண்ட்ரியும் பிரிக்கவே முடியாது. ரெண்டும் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு. அடுத்து நம்ம பார்க்க போறது இதோட ஆரிஜின் பத்தின ஒரு வினோதமான கதை. கேட்கவே கொஞ்சம் வித்தியாசமா இருந்தாலும் இதுக்குள்ள ஒரு செம்ம டீப்பான மீனிங் ஒளிஞ்சிருக்கு. வாந்தி எடுக்கப்பட்ட வேதம்னு சொல்றாங்க. என்னது இது? வாங்க, அந்த கட்டுக்கதையோட மர்மத்தை நாமளே உடைச்சு பாப்போம்.
இந்த கதையோட முக்கியமான பகுதி இதுதான். யாக்ஞவல்கேர்னு ஒரு முனிவர் அவரோட குரு கூட ஏற்பட்ட ஒரு வாக்குவாதத்துல அவர்கிட்ட இருந்து கத்துக்கிட்ட வேதத்தை அப்படியே வாந்தி எடுத்துடுறார். அப்போ மத்த சீடர்கள் எல்லாம் தித்திரிங்கிற கௌதாரி பறவைகள் உருவம் எடுத்து அவர் வாந்தி எடுத்த அந்த செரிமானமான கருப்பான ஞானத்தை விழுங்கிடுறாங்க.
பாத்தீங்களா, இந்த கதையோட சீக்ரெட் கோட் இதுதான். வாந்தி எடுக்கப்பட்ட ஞானம்னா என்ன? அது ஏற்கனவே செரிமானம் ஆன, அதாவது டைஜஸ்ட் ஆன ஞானம்னு அர்த்தம். செரிமானம் ஆன உணவு எப்படி இருக்கும்? சாப்பாடு, அதாவது மந்திரம், அதோட செரிமான திரவத்தோட, அதாவது பிராமணத்தோட கலந்துதானே இருக்கும். சோ இந்த டெக்ஸ்ட் வந்து ஒரு மிக்ஸ்டு டெக்ஸ்ட்னு ஞாபகம் வச்சுக்க. இது ஒரு பிரில்லியன்டான டெக்னிக். இதுல இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஆங்கிளும் இருக்கு. இது ஒரு செம்ம மார்க்கெட்டிங் டெக்னிக். இவங்களுக்கு போட்டியா இருந்த சுக்ல யஜுர்வேத பள்ளி தங்களோட வேதம் புத்தம் புதுசு, ரொம்ப கிளீனானதுன்னு, இந்த கருப்பு வேதம் பழசு, கலப்படமானதுன்னு சொல்லி மார்க்கெட் பண்றதுக்கு இந்த கதையையே ஒரு கருவியா பயன்படுத்திக்கிட்டாங்க. அப்பவே பாருங்க, பிராண்டிங் எல்லாம் இருந்திருக்கு. இதுவரைக்கும் நாம இத மெஸ்ஸி, அதாவது ஒரு ஒழுங்கில்லாத அமைப்புன்னு பார்த்தோம். ஆனா இங்கேதான் ஒரு பெரிய ட்விஸ்டே இருக்கு. இந்த மெஸ்ஸி அமைப்பு தான் ரொம்பவே புத்திசாலித்தனமான ஒரு டிசைன். அது எப்படின்னு நான் சொல்றேன், கேளுங்க. நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு புரோகிதர் ஒரு பெரிய யாகத்தை மனப்பாடமா செய்யும்போது என்ன சொல்லணுங்கிற மந்திரமோ அதை ஏன் சொல்லணுங்கிற விளக்கமோ ஒன்னாவே இருந்தா எவ்ளோ ஈஸியா இருக்கும். மனப்பாடம் செஞ்சு பெர்ஃபார்ம் பண்றதுக்கு இது ஒரு பெர்ஃபெக்டான தொழில்நுட்பம். அதனால தான் கருப்பு வேதம் ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் டெக்ஸ்ட். இப்போதான் நாம கதையோட கிளைமேக்ஸுக்கே வந்திருக்கோம். எது ஒரு அண்டர்டாக பார்க்கப்பட்டதோ அது எப்படி ஜெயிச்சதுன்னு பார்க்க போறீங்க. கருப்பு யஜுர்வேதத்தோட உண்மையான வெற்றி இதுதான்.
எவ்வளவுதான் இத மெஸ்ஸின்னு பேர் சொல்லி இருந்தாலும், இன்னைக்கு நம்ம தென்னிந்தியா முழுக்க கோடிக்கணக்கான மக்களோட வாழ்க்கையோட ஒன்றி இருக்கிற ஒரு வாழும் வேத பாரம்பரியம் எது தெரியுமா? அது இந்த கருப்பு யஜுர்வேதம் தான். ஆச்சரியமா இருக்குல்ல?
இது ஏதோ ஒரு மூலையில மட்டும் இல்ல, ஆந்திரா, தெலங்கானா, தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளான்னு தென்னிந்தியாவின் எல்லா மாநிலங்களையும் இதுதான் டாமினன்ட் வேதமரபு. சிம்பிளா சொன்னா இது நம்ம ஊரோட வேதம்.
நம்ம தென்னிந்தியாவோட மிகப்பெரிய ஆன்மீக தூண்களான சிருங்கேரி சாரதா பீடமும் சரி, காஞ்சி காமகோடி பீடமும் சரி, இந்த பாரம்பரியத்தை தான் தலையாய கடமையா பாதுகாத்து வளர்க்கறாங்க. இதோட முக்கியத்துவத்துக்கு இதைவிட ஒரு பெரிய சாட்சி தேவையா சொல்லுங்க?
ஏன் இந்த மடங்கள் இதுக்கு இவ்ளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறாங்க? ஏன்னா மாபெரும் தத்துவ ஞானி ஆதிசங்கரரே இந்த பாரம்பரியத்தை சேர்ந்தவர் தான். அவரோட அத்வைத தத்துவத்தோட ஆணி வேரே இந்த கருப்பு யஜுர்வேதத்துக்குள்ள இருக்கிற தைத்திரிய உபநிடதம் தான். சோ லாஜிக் ரொம்ப சிம்பிள். அந்த தத்துவத்தை பாதுகாக்கணும்னா இந்த முழு வேதத்தையும் பாதுகாத்தே ஆகணும்.
நாம சிவன் கோயில்கள்ல தினமும் கேக்குறோமே, அந்த உலக புகழ்பெற்ற ஸ்ரீ ருத்ரம் சமகம், அது ஏதோ ஒரு தனி புக்குன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? கிடையவே கிடையாது. அது இந்த கருப்பு யஜூர்வேதத்தோட இதயப் பகுதியில, தைத்திரிய சம்ஹிதையோட சென்டர்ல இருக்கு.
சரி, இவ்ளோ நேரம் நம்ம பார்த்த விஷயங்களை டக்குன்னு ஒரு சின்ன ரீகேப் பண்ணிடலாமா?
சுருக்கமா சொல்லணும்னா, கருப்புனா கலந்ததுன்னு அர்த்தம், கெட்டதுன்னு இல்ல. இதோட ஸ்ட்ரக்சர் படத்தோடவே கலந்த ஒரு டைரக்டர்ஸ் கமெண்ட்ரி மாதிரி. இந்த மெஸ்ஸி டிசைன் மனப்பாடமா சொல்றதுக்கு ஒரு பிரில்லியன்ட் டெக்னாலஜி. கடைசியா, இதுதான் தென்னிந்தியாவின் வாழும் வேதம். நம்ம மடங்களால் பாதுகாக்கப்பட்டு நம்ம கோயில்கள்ல ஒலிக்குது.
கடைசியா இந்த ஒரு விஷயத்தை மட்டும் யோசிச்சு பாருங்க. எந்த வேதத்தை ஒரு காலத்துல கலப்படமானது, பழசுன்னு சொன்னாங்களோ அந்த வேதம் தான் நடைமுறை பயன்பாட்டுல, அதாவது பிராக்டிக்கல் யூட்டிலிட்டியில ஜெயிச்சிருக்கு. செயலும் அதற்கான அர்த்தமும் பிரிக்க முடியாம ஒன்னா இருந்ததால இந்த மெஸ்ஸியான டெக்ஸ்ட் தான் உண்மையான பெர்ஃபார்மன்ஸ் மேனுவல்ங்கிறத நிரூபிச்சிருக்கு.